Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு muttai gravy தான் பண்ண போகிறோம். இப்போ அது எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு முட்டையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். முக்கால் பாகம் அளவுக்கு வெந்தால் போதும். இது நல்லா ஆற விட்டு இந்த முட்டை ஓடு வந்து நல்லா உடச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி சென்டரில் நல்லா கீறல் போட்டு விட்டுடலாம். அப்போ தான் மசாலா வந்து உள்ளே நல்லா இறங்கி வரும். இப்போ இது மாதிரி நான் எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் வந்து கடாயில் மண்சட்டி ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு கடுகு உளுத்தம் பருப்பு பொரிய விட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மீடியம் சைஸ் பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வர வரைக்கும் இதை வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபி இது. பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, நெக்ஸ்ட் வந்து இது கூட ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கலந்து விட்டுருவோம். இப்போ இது நல்லா கலந்து விட்டோடனே இது கூட பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுருவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். அந்த மசாலா வாசனைலாம் போகிற வரைக்கும் இது கொஞ்சம் நேரம் நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க முட்டைகளை இதோடு சேர்த்துட வேண்டியதுதான். சேர்த்துட்டு அடுப்பு திரும்ப மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லாம் ஈவனாக உள்ள மசாலா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இது நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி இன்னும் நல்லா ட்ரையாக ஆக்கி ரோஸ்ட் மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரசம் சாதத்தோடு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், முன்னத்துக்கே நல்லா திக்காயிடுச்சு. இப்போ திரும்ப இதை நான் நல்லா கலந்து விட்டு இப்போ திரும்ப நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கானால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இடையில இடையில கிண்டி விட்டுகிட்டே இருக்கேன், இல்லைனா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் இதுதான் கரெக்டான டைமு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிடலாம். அவ்வளவு தான், ரெடி ஆகிடுச்சு சூப்பரான muttai gravy. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.